அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 19/5/2024 வைகாசி மாதத்தின் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதி, அக்னி நட்சத்திரத்தின் 16ஆம் நாள். இந்த ஏகாதசி வைகாசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த ஏகாதசி மோகினி ஏகாதசின்னு அழைக்கப்படுது. விஷ்ணு பகவான் இந்த ஏகாதசியில தான் மோகினி அவதாரம் எடுத்ததாக நமது புராணங்கள் சொல்லுது. இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க மிக மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. பூஜை அறையில ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல நான் இப்ப சொல்லக்கூடிய பொருட்களை போடணும். இந்த நாட்கள்ல நீங்க விரதம் இருந்து விஷ்ணு பகவானையும் திருமாலின் அம்சமான வாராகி தேவியும் வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் கர்ம வினை நிச்சயமாக தீரும். கர்ம வினை தீர வழிபாடு செய்ய வேண்டிய மிக முக்கியமான நாள் பாத்தீங்கன்னா இந்த ஏகாதசி தான். ஆனா நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அமாவாசை தான். ஆனா இந்த ஏகாதசி திதியில விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நாம தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவமும் தீரும். அத மாதிரி கர்ம வினையின் பாதிப்பும் நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதிலும் குறிப்பாக இந்த வைகாசியில் வரக்கூடிய இந்த வளர்பிறை ஏகாதசியில வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க தவறாம வீட்டுல பூஜை அறையில தீபம் ஏத்தி வாராகி தேவிக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நிச்சயமா நடக்கும். இன்றைய நாள்ல நீங்க செய்ய வேண்டிய தாந்திரிகம், ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்துட்டு அதுல ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு ஒரு முழு எலும்புச்சம்பழத்தை அந்த தண்ணீர்ல போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. துளசி இலைகளை கொஞ்சம் மேல அந்த தண்ணி மேல போட்டுருங்க. இந்த தண்ணீர் அப்படியே இருக்கட்டும். நைட்டு எலுமிச்சம்பழத்தை மட்டும் எடுங்க. எலுமிச்சம்பழத்தை மட்டும் எடுத்து நான்காக கீறி அதுக்குள்ள கொஞ்சம் குங்குமம் வச்சு உங்க வீட்டு பூஜை அறையை மட்டும் வளமிருந்து இடம் 3 முறையும் இடமிருந்து வளம் 3 முறையும் சுத்திட்டு, மறுபடியும் சொல்றேன், பூஜை அறையை மட்டும்தான் சுத்தணும், உங்களெல்லாம் சுத்திரக்கூடாது. பூஜை அறையை மட்டும் சுத்திட்டு அதை கொண்டு போய் கால்படாத இடத்துல போட்டுருங்க. தண்ணீரை மறுநாள் காலையில உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. வீட்டு வாசல்ல தெளிச்சு விடுங்க, நிலைவாசல்ல தெளிச்சு விடுங்க. இந்த பரிகாரத்தை தவறாம நீங்க செய்யும் போது நீங்க நினைச்சதெல்லாம் வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக நடக்கும். அத மாதிரி நிறைவேறாத வேண்டுதல்கள் இருந்தாலும் வாராகி தேவி முன்னாடி இந்த தண்ணீர் முன்னாடி அமர்ந்து நீங்க உங்களுக்கு நடக்கணும்னு வாராகி தேவிட்ட கேளுங்க. நினைச்சதெல்லாம் வாராகி தேவியின் அருளால நிச்சயமா நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.